கிழக்கு, ஊவா, மத்திய, வடமத்திய மாகாணங்களிலும் முல்லைத்தீவு, வவுனியா, கிளிநொச்சி, ஹம்பாந்தோட்டை ஆகிய மாவட்டங்களிலும் கடும் மின்னல் தாக்கங்கள் ஏற்படலாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் கடும் காற்று வீசக்கூடும் எனவும் திணைக்களம் தெரிவித்தது. மின்னல் தாக்கம் நிலவும் நேரங்களில் மைதானம் உள்ளிட்ட திறந்த வெளிகளில் இருப்பதை தவிர்த்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியது. இதனிடையே தலைமன்னார் கடற்பரப்பில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த கடற்படை அதிகாரி ஒருவர் மின்னல் தாக்கத்துக்குள்ளாகி உயிரிழந்துள்ளார். முப்பத்து ஆறு வயதுடைய கடற்படை அதிகாரியே உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இரு கடற்படை அதிகாரிகள் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த நிலையில் அவர்களில் ஒருவர் அதிகாலை மூன்று மணியளவில் உயிரிழந்த நிலையில் மீட்கப்பட்டுள்ளார். தலைமன்னார் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். இதேபோல மாலை அனுராதபுரம் அபயவாவிக்கு குளிக்க சென்ற இளைஞர்கள் சிலர் மின்னல் தாக்கத்துக்கு உள்ளாகியுள்ளனர். அனுராதபுரத்திற்கு வழிபாட்டுக்கு சென்ற பெண் உள்ளிட்ட ஐவரே மின்னல் தாக்கத்துக்குள்ளாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த ஐவரும் அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இருவரது நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். பயாகல, ரத்னபுரி, வல்பொலு பகுதிகளிலிருந்து அனுராதபுரத்திற்கு வழிபாடுகளுக்காக வருகை தந்தவர்களே இவ்வாறு மின்னல் தாக்கத்துக்கு உள்ளாகியுள்ளனர். இதனிடையே இன்று மாலை பெய்த கனமழை காரணமாக ஹாலியல உடுவர ஐந்தாம் கட்டை பகுதியில் ஏற்பட்ட மண் சரிவினால் வீட்டின் ஒரு பகுதி முற்றாக சரிந்து விழுந்துள்ளது. இதன்போது வீட்டிலிருந்த பெண்ணொருவரும் குழந்தையொன்றும் காயங்களுக்குள்ளாகிய நிலையில் பதுளை போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார்.